ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays.
வணக்கம் வினோத். தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சாலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கவிப்பிரியா. விழுப்புரம் மாவட்டம் ஏனாதிமங்கலம் அடுத்துள்ள தென்பெண்ணை ஆற்றில் சாத்தனூர் அணையிலிருந்து 20,000 கனஅடி நீர் உபரி நீராக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதாவது அரூர் கிருஷ்ணகிரி பகுதியில் தொடர் கனமழையால் சாத்தனூருக்கான நீர்வரத்து அதிகமானதால் முழு கொள்ளளவு எட்டிய நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் சுமார் 20,000 கனஅடி நீர் உபரி நீராக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கால் விழுப்புரம் மாவட்டம் ஏனாதிமங்கலம் அடுத்துள்ள ஏனாதிமங்கலம் வழியாக மாரங்கியூர் செல்லும் சாலையில் தற்காலிக சாலையில் ஆற்று நீர் செல்வதால் சாலை துண்டிக்கப்பட்டது. அதாவது ஏனாதிமங்கலத்தில் இருந்து மாரங்கியூர், சேத்தூர், பையூர், குச்சிப்பாளையம் ஆகிய 5 ஊர்களுக்கு செல்ல முக்கிய பிரதான சாலையாக இந்த சாலையானது இருக்கிறது. இந்த சாலையில் கடந்த பெஞ்சல் புயலின் போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அடியோடு இந்த சாலையானது அடித்து செல்லப்பட்டது. அதற்கு பின்பு இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. இந்த பணிகள் சற்று சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கிய நிலையிலேயே அந்த அந்த பணிகள் வந்து இருந்தது. இந்நிலையில் தற்பொழுது ஏற்பட்ட கனமழையால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படவோ அந்த தற்காலிக பாலமானது முழுமையாக அடித்து விட்டது. மேலும் பணிகள், அதாவது இதுவரை நடைபெற்ற பணிகளும் முழுமையாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த சாலையில் மக்கள் யாரும் பயணிக்க வேண்டாம் என நெடுஞ்சாலைத்துறை சார்பிலும் நீர்வளத்துறை சார்பிலும் விளம்பர பதாகை வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த சாலையில் யாரும் கடந்து செல்வதற்கு கண்காணிக்கப்படுகிறது. மேலும் இந்த சாலை துண்டிக்கப்பட்டதால் மாரங்கியூர், பையூர், சேத்தூர், குச்சிப்பாளையம் ஆகிய உள்ளிட்ட 5 ஊர்களை சார்ந்தவர்கள் 20 கிலோமீட்டர் திருவெண்ணெய்நல்லூர் வர வேண்டும் என்றால் 20 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டும். விழுப்புரம் வர வேண்டும் என்றால் 45 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டும் என கூறுகின்றனர். மேலும் இந்த சாலையினை தண்ணீர் முழுமையாக தீர்ந்த பிறகு அந்த உயர்மட்ட மேம்பால பணியை போர்க்கால அடிப்படையில் சரி செய்து தர வேண்டும் எனவும் அங்கு இருக்கிற பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். கவிப்பிரியா,
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த ரோடு அறுத்துட்டு போயிட்டுருக்கு. இது தற்காலிக ரோடாக தான் போடுறது. கடந்த ஆண்டு தான் வந்து உயர்மட்ட மேம்பாலம் கட்டுறதுக்கான வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு வந்து கட்ட முடியல. ஏன்னா வந்து கடந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 1.25 லட்சம் அடிகளுக்கு தண்ணி கன அளவு தண்ணி வந்ததால் கட்ட முடியாம போயிடுது. இப்போ இந்த ஆண்டு அந்த வேலையை வந்து துவங்கினாங்க. மீண்டும் வந்து இந்த தண்ணி வந்து இந்த ஆற்றுல அதிகமாக வந்திருக்கு. இந்த சாலை அமைக்கப்பட்ட சாலையும் வந்து இப்போ அடிச்சுட்டு போயிடுச்சு. அதில் வந்து உடனடியாக வந்து இந்த இதை வந்து பாலத்தை வேலையை ஆரம்பித்து கட்டுறதுக்கான வேலையை முயற்சி பண்ணுவாங்க.
அமெரிக்காவில் பணிபுரியும் இந்திய வம்சாவளி வரலாற்றாளர் சுனில்.